மொண்டு ஊற்று, அவன் மீன்லாம் எடுத்து போட்டோம். இதுக்கு மேலே மீன் வர ஆரம்பிச்சுக்கும்.
ஏன் என்ன மீன் இருக்குது?
இது குட்டையில மீன் வடிக்கிறோம்.
இன்னொன்று பெருசு வந்துருச்சு. இதே அப்படியே எடுத்து அவன் குடிக்க.
உர்றா.
இன்னொன்னு.
அதுலேயே பெருசு இருக்குது பாரு, அதை அப்படியே எடுத்து போட்டு
இந்தாடா. அவுறா.
ஊற்றி விட்டான்டா. வேணும்னே ஊற்றி விட்டான்டா.
சங்குரே டே,
இங்க பாருங்க, மீன்லாம் நிறைய இருக்கு.
ஏய், நான் என்ன பண்றது?
தெரியுதா?
அதுக்கு நான் சொல்லல, உங்க அம்மா மேல சத்தியமா வேணும்னு பண்ணலன்னு சொல்லு.
ஆ. டேய், வேணும்னு நான் தானே சொல்லிட்டு ஊத்துனா.
டேய் வேணும்னே ஊற்றி விட்டான்டா.
ஏன்டா அந்த பக்கம் எவ்வளவோ அடங்குது, அவனை ஏன்டா
ஏடா சட்டை அதுல நினைச்சுக்கடா.
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
இருக்குதாடா?
ஆ இருக்குது கேட்கறதுக்கு.
ஏய், நவுந்துக்கடா.
ஏய் நீ தூக்கி ஊத்துறாதுல இருந்தா அவன் எடுத்து போட்டுக்கிட்டான்.
நான் பாவம் என்னடா உனக்கு பண்றான்? வேணும்னா ஆதிக்கமில்ல ஆளுமையா?
என்ன பூச்சி போதும், மீன் போதுவான் அவனுக்கு.
எனக்கு ஒரு 10 மீன் தந்தீங்களா
இருறா, தண்ணி ஃபுல்லாக வடிச்சுக்கலாம்டா.
டேய் உங்க அம்மாட்டே சொல்லிப்படுறா, சங்கரனை வேணும்னே ஊத்தி பிடிச்சி அப்படின்னு.
விஜய் பறிக்கலாமா?
டேய் நிசாந்த, உங்க அம்மாட்ட
நவுந்துக்கடா.
எடுத்துடா.
எது சங்கரனை வேணும்னே தான் ஊத்துனுச்சு அப்படின்னே சொல்லிவிடாத.
அவன் அப்படிதான் சொல்லுவான்.
அப்படி சொல்லு.
அப்படிதான் சங்கர் குண்டம் தான் ஊற்றி விட்டாமா.
நாங்க ஒரு மீன் தள்ளணும்.
சங்கர்
டேய், இங்க ஒரு மீன் இருக்குது.
இந்தா
ஏன்னா
இங்க இருக்குது பாரு.
இருக்குது
சங்கர் பயங்கரமான
இருக்குதுடா.
இல்லைண்ணா,
ஆளாட்டங்குது.
இது கையில எடு.
எதா
இருக்குதுடா டேய்.
இந்த இதை
இல்ல ஊத்து.
இந்தா இங்க வாழுக்கிட்டதா இருக்குது.
எங்கடா தெரியுதா? ஆள் தெரியுதாதா?
ஆ எடு எடு, புடி.
நவுந்துக்கடா.
சிபிஎஸ் கேமரா கொண்டா கொடுக்க மாட்டேங்கிற.
அப்படியே கேமராவில் காட்டு.
பாருடா, இது வீடியோ பிடிச்சி போடு.
சொன்னியாடா?
காட்டு.
ஏடா டேய்,
முட்டுறியா?
நான் இங்கே தான்
நான்
பல்லட படம் பார்த்தியா? அங்க இருந்து சரிச்சுட்டு வந்தாடா இங்க.
சுத்துல எரிஞ்சு நான் என்னடா பண்றது?
இந்த அத்தை இந்த பக்கம் போட்டுட்டு இறங்கலான்னு பார்த்தா இதை போட்டிருந்தீங்கன்னா அங்கே
புடி.
இருக்குதா?
இருந்திருக்கும்.
இல்ல நான் நீ ஊத்துனா
ஏ நவுந்து.
அங்க பாரு எப்படி நிக்குதுன்னு வரிசையா.
ஆ
எல்லாத்தையும் வடிச்சே போடலாம்.
தண்ணி கொஞ்சம் வடிச்சாதான் மீன் நிறைய தெரியும்.
இதுக்கு மேல ஆகாதுண்ணா.
நான் இது எல்லாத்தையும் அத்தை மொண்டே போடலாம்.
டைம் எத்தன்றா?
4 மணி ஆகுதாங்க.
இந்தா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொண்டு போட்டு. இதுமா குழி பண்ணா ஒரு இந்த
இந்த இங்க நிறைய மீன் இருக்குடா. இந்த முள்ளுக்கிட்ட
இதுல போட்டு அது பிடிச்சி பிடி போகுது.
இந்தா மீன் வந்து
மீன் இருக்கு அதில்.
இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மீனுக்கு தான் செக் பண்ணலாம். நல்லா ஒரு சைஸ் இருக்குது.
நம்ம கையில் பிடிச்சது பேர் அங்கே போயிட்டு இருக்குது.
ம்.
இல்லை எல்லாம் ஒரே மாதிரி தான்.
சரிடா.
சரி முள்ளு முள்ளு முள்ளுடா முள்ளுடா டே.
பார்த்து கீழே கூட உழுவிட்டோம். தூக்கி போட அவன்கிட்ட.
வேடு
அவ்வளவுதானா?
டேய் மொண்டு ஊத்துறான் வாங்க, எடுத்து
ஊத்து ஊத்து.
டக்குன்னு தண்ணி ஓடியா.
ஏய் வந்தான்டா.
வேண்டானா
பாபு அங்கே பாரு ரெண்டு, அங்கே ரெண்டு.
பிடிச்சி போடலாமா?
ஏ நீயே சறுக்கிட்டு வேற வரப்பா.
சரி போனா ஒரே மட்டும் தான் நாளம்பா.
பச்சை மீன் பாரு எத்தனை இருக்குதுன்னு.
குட்டி மீன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
இந்தா
வாயில போட்டுக்கிட்டு ஆற கொஞ்ச நேரம்.
ஏ அதை விட்டுறா, அது அந்த பக்கம்
ஏ கூட
தண்ணி இதுக்கு மேலே விட்டா ஏதாவது போயிடும்.
செத்துதான் போ அப்படியே.
எடுத்துட்டு போய் எங்கே அதில் போடு, இல்லைன்னா இதில் கூட போடு.
ஏ அந்த பக்கம் போற தம்பி, டேய் அந்த பக்கம் போட்டுரு அந்த
கரெக்டா?
போய் ஏற்று பிடிச்சிட்டு போய் ஏரியில் கூட போட்டுரு.
ஆனா மீனுண்ணா. ஆட நான் மீன் பார்க்காம ஊத்திட்டுனா.
அவன் மீனே பிடிக்க மாட்டான்
அம்மா,
திடீர்னு நீ தெரியாம
அங்கே தான்.
சங்கர் காட்டு, சங்கர் மீன் காட்டு.
நீ ஊத்தி போடு, நீ ஊத்தி போடு தெரியாம.
ரேனே கம்மு போட்டாலும் விட்டுருவான்.
சரி சார்.
இந்தா இதெல்லாம் ஒன்றுக்கு தான் அப்படி.
என்னடா ஊத்தறா?
கார் போடுவோம் எல்லாம் மறைஞ்சு போய் இங்கே டிரைவே மாட்டேங்குது.
இங்கே சேறு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுல்ல.
ஆ
ரெண்டு மீன் தான்.
ம் ஆ
பாரு, அது அசையாமல் நின்று இருக்குது பாரு. அதோட மீன்.
ஒண்ணு தான் இருக்குது. ஒரு மீன் தானே பூச்சி.
ஆமாண்ணா இதுல ஒண்ணு இருந்துச்சு.
இந்தாடா
பாலா கால் வலிக்குதுண்ணா.
என்னைத்தான் வீடியோ காட்டணும் அப்படியா?
சறுக்கிட்டு விழுந்தது கூட பார்க்கலாம்.
சறுக்கிட்டே விழுந்துட்டேன் பாருங்க, காலே தேய்ச்சி விட்டுருச்சுடா.
இந்தா.
இருக்குதா?
ஆ ஆண்டா
இருக்குதா?
என்ன தான் போ மீன் பிடிக்க
போடா.
எங்கனா இருக்குது?
இருக்குதா இல்லையா?
இருக்குது இருக்குது.
இல்லை அங்கே.
அண்ணா நீ மேல போய் வீடியோ என்ன ஊத்தக்குள்ள.
இங்கே மீன் எல்லாம் இருக்குதுடா. இது
எடுத்து போடுறான்.
சரி நீங்க வந்துருவாங்க.
அதில் ஒரு மீன் இருக்குதுடா. டே டப்பாவில் ஒரு மீன் இருக்குது.
காய்ஸ் தப்பான ஒரு மீன். நான் அவன் மேல திருப்பி நினைச்சேன்.
பாவம்டா. தப்பால சின்ன மீன் தானே.
ஏய் ஏதோ ஒரு மீன் எடுத்து போட்டு கொடுங்கடா சீக்கிரம்.
இப்பதான் வாங்கிட்டானா
என்னண்ணா
இந்தா.
வண்டி போனாட்டி கை கட்டிட்டு
அந்த அக்கா கை கட்டி நிச்சுனா.
சரி கொஞ்ச நேரம் வாங்கடா வாடா.
அதெல்லாம் எடுத்து போடுறான்,
இங்கே இருக்குது, இங்கே
நான் எடுத்து பாடுறேன் வந்து
எடுத்து போடுறா.
இந்த முள்ளுக்கிட்ட இருந்துச்சு.
வாங்குறியா? எடுத்து போயிடும்.
ஜிலேபிங்க பாரு, எடுத்து போடுறா.
தூக்குறதுக்குள்ள பிய்யி பாதி பிய்யி.
ஓடி வச்சு
யாரு செஞ்சிருக்கா?
இந்தா இவனுக்கு
சின்ன மீன் தான் இருக்குது நிறையா. இந்தா.
யார் நானா?
ஏடா முள் எடுத்தா தான் மீனை பிடிக்க முடிய மாட்டேங்குது ப்ரோ.
அதெல்லாம் பொறுக்கி போடுறா.
பொறிக்க போட மாட்டேங்கிறான்டா.
நினச்சி விட்டான்டா அவனுக்கு. பாவம்டா அவனுக்கெல்லாம் கஷ்டம். வா ஆட்டாங்க பாரு எப்படி நிற்கிது வரிச்சியா.
அது பிடிக்காது எதையுமே.
இந்தா.
டேய் தின்றா.
என்ன தண்ணி வத்தன மாதிரியே காணோம்.
டேய் ஏடா அவ்வளோ தண்ணி இருந்துச்சுடா.
வந்துடா.
அங்கே பாரு விராகன்னு இப்போ தான் அடிக்குது பாருடா. அங்கே பாருடா விராகன்னு விராகன்னு வருது பாரு, வருது பாருடா.
ஐயோ பாம்பு மாதிரியே இருக்குது.
அந்த விராகன்னு தான் சொன்னேன்.
வாவ்
தெரியுதா?
அது எவ்வளோ நேரமாக அந்த இதில் இருந்துச்சு தெரியுமா?
அட்டுங்க அப்பா. அதான் கொஞ்சம் பாதி தான் தாங்கலை செஞ்சா, கொஞ்சம் தாங்கல.
இப்போதான் அசைஞ்சிக்குது தண்ணி இல்லாததுக்கு.
யாரு செஞ்சான்னா
ஆ போடாதடா.
வா போனது அது நான் சொல்ல வீடியோ வா போ.
அதான் அவன்கிட்ட தான்.
பாம்பாட்டம் அங்கே.
வாரு வாரு அவத்தியே படுத்துக்கிட்டு இருந்துச்சு. எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் இருக்கும் கால் மணி நேரம்.
ம் இதெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் நிறையதா இந்த தண்ணிக்குள்ளதா இதெல்லாம் மீன்.
இல்லடா.
அது வர சொல்லுண்ணா.
டேய் சின்ன மீன்லாம் எடுத்து போடுறா.
எதை
அதை இது முள்ள எடுத்து
அதெல்லாம் முள்ளு எடுத்து தானே பிடிக்கும்.
வந்துரும்.
அங்கே போகணும் நான்.
கல் எடுத்து அடிச்சா வரணும்.
ஏய் பல்லா கம்முன்னு தார்றா.
அண்ணா அப்பதானே துள்ளிட்டு வரோம்.
ஆ வந்துருச்சுடா எல்லாமே.
அப்படியே இந்த வட்டாரம் ஃபுல்லாக அப்படியே இருக்குது.
எடுத்து போடுன்னு தானே சொன்னாங்களா?
ஏய் டேய்
பாபா ஒரு மீன் பிடி, ஒன்று பிடி,
கம்முன்னு ஏன்டா
அடியா
இந்தாடா.
சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
காட்டு.
ஏய் ஏத்துதுடா, செம்ம ஏத்து ஏத்துறா வீடு.
டேய் டப்பாலே டேய் மொல்றா.
நான் போதும், நான் போனோம் மூக்கமா
எப்படின்னா வாலிபால் விளாடுவ?
யாரு?
கையெல்லாம் ஃபுல்லா. அப்புறம்
டேய் இதேடா அந்த அளவுக்கு இதாடா ஏறுது. இறப்படுத பத்தக்கிறது பிடிச்சி தரேன். இவனால தூக்க முடியல. ஆனா
எனக்கு
எனக்கு
தூக்குவியா நீ?
டேய் பூச்சி பூச்சி கொஞ்சம் தாண்டா அலாத்தனா முட்டை தண்ணி வடிச்சு விட்டுங்களா.
நினப்பெல்லாம் இந்த ஆரம்பம் தான்.
நல்ல நல்ல கீழே கீழே எதுவும் விழுந்துடாதீங்க.
எமுட்டா தண்ணி போனோம்.
நான் இப்போ விழுந்தேனே
எதுக்குடா அங்கேருந்து ஜருகிட்டு வந்திருப்பான் சாமியை.
அதை எடுத்து போடுறேன்.
காப்பாத்து.
டிக்கெட்டு கிக்கெட்டு ஏதோ
உன்னை பிடிக்கலாமா விட?
ம்
எப்ப சூட்டு மீன் பிடிக்கிறான் மாதிரி.
காது கட்டி
ஏட்ரா
நாலு பலா தண்ணி ஊற்றிக்கிட்டே.
புது தண்ணி.
சரி செருப்பு கழுவிட்டு வந்துட்டியா?
இந்தா.
உடனே அதெல்லாம் நீயே கழுவிக்கணும்.
அப்புறம் பேசிக்கலாம்.
நான் சேர்த்துக்குள்ளாங்க பாபனா இந்த குழிக்குள்ள போனா ஜிலேபி இருக்குது.
வேற மீன், வேற மீனுக்கு இதுதான் பெரிய மீனாகுது. முண்டு ஏய் மீன் எடுத்து வைடா.
பாபா இந்த குழிய பா ஜிலேபி இருக்கு.
ஏய் மீன் எடுத்து வைடா.
ஓ ரெண்டுக்குதான் அழுத்து. இந்த குழிய பா ஜிலேபி இருக்கு. கை எப்படியா?
டேய் போடா நவரா. டேய் நவுந்துக்கடா. டேய் நவுந்துக்கடா.
பாபா ஒரு மீன் பிடி.
ஏய் டேய் இங்க அடியா அடியா அந்த பக்கம்
ஏய் இங்க வந்துருண்டா.
பாபா இன்னொரு மீன் பிடுறா. நான் காட்டு.
மூணுக்குதுடா. டேய்
நான் கொஞ்சம் ஹோட்டலில் இருக்குது.
என்னடா
இந்த முள்ளு கடியில் போடுறா. இந்தா இந்தாதா இங்கே பாரு, இதா கேமரா காமிப்ப.
இறத இவத்திலே இருக்குது விட.
ஸ்பைசி.
ம்
டேய் மாட்டு போடலாம்.
வேணாண்ணா, நான் இதுக்கு மேல இவ்வளோ நேரம் சத்தியமா
அப்படியே முள்ளு செம்ம ஏத்து ஏத்துது.
ஏரியில் ஃபுல் மீன் இருக்கு.
நவுந்துக்கா.
நான் எனக்கு 10 மீன் கொடுத்துருங்க.
அங்க வர வச்சு எதுவும் ஊற்றி போடாது. தாத்தா
இன்னொன்று பிடி.
இந்தா.
நீர் அந்தாண்ட வரட்டும்.
இந்த இங்கே பாரு, இந்த கிட்டியா. ம்
தாத்தனு கொஞ்சம்
முள்ளாகுதுடா அப்படி மேலே எகிரி குதிக்குது தெரியல.
இவன் என்னத்துக்கு போதுங்கிறான்?
அவன் என்ன போதுங்கிறான்.
டேய் நவுந்துக்கடா மாதேசா.
காட்டு வீடியோ வீடியோ.
டேய் நவுறா.
ம்.
ஐயா, நான் அவ்வளோ தைத்தம் பிடிச்சவன்லாம் கிடையாதுடா.
விஜயண்ணா பாபு ஃபோன் தான்.
பூச்சி ஒரே கையில இது பண்ணு பூச்சி.
நவர்ச்சி.
அதுதான் நான் சின்ன இதை எடுத்துட்டு வந்தேன்டா போயிட.
நன்ன கேக்குதா?
சொல்லிட்டுங்களா? அது எடுத்து வந்தா அது இந்த குட்டையை தான் மொண்டு ஊற்றணும். நானும் மொண்டு ஊற்றி போடணும்.
நன்னன் தான் விட மாட்டேங்குது.
தள்ளி ரொம்ப பார்த்துட்டு
தாங்கிக்குது பாரு பெருசா.
சரி, சேத்துல பதிஞ்சிக்குதுடா.
ஏதா சின்ன மீன்லாம் எடுத்தே போடுறா சார்.
புண்ணா
இந்தா அதான்.
எடுத்து போடுறவனா
ஓ குட்டி வரால எடுத்து போடுறேன். எனக்குடா குட்டி மீன் அதான் உங்க கால் கட்டியில போருது.
பாபு.
ஆ
எடுத்து போடுறேன்.
பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு.
ஆ சரி போடு.
93 61.
93 61.
டிவிக்க டிவிக்க டிவிக்க.
இல்ல இந்தாண்ட ஊத்துறேன்.
முன்ன ஓத்தல் இருந்தா ஊத்தி போடாதன்னு கேக்குறான்.
மீனெல்லாம் அப்படியே தெரியணும், அப்போ தான் பிடிக்கணும். அப்போ இந்த இங்கே உனக்கு இது பிடிக்கலாமா? பிடி. இந்த இது பிடி. மீனுக்கு பாரு. இந்த இதெல்லாம் ஓடுதா?
அப்பா அடிக்குதுன்னா. ஓ போட போட மாடு மாட்டு ஓடுங்க மாட்டு.
ஏய் நவுரு.
அதான் பாரு மூணு இது போடா.
ம்.
போட மாட்டேங்கிறான் போயிடும். இங்கேயும் தான் நின்று எடுக்கிறான்.
ஏய் எடுத்து.
குட்டினா போடுற அடி
சின்ன மீன்லாம் எடுத்து போடுறா.
இந்தா
ஆ நவுந்துக்கா. ஆ நவுந்துக்கா.
இந்த குட்டையிலே 3 மீன் இருக்குது
ஊத்துனா அவன் மேலேயே.
நவுந்து.
போயிடும். 3 மீன் தான், 3 4 நிறையா இருக்குது.
ம். 4.
ஆ
நாங்கள் பாரு சேத்தனாலும் அந்த 3 இதெல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கணும்.
ம்.
வேஸ்ட்டாக போய் விட்டுருவோம்.
பெராக்கான பாத்துக்கலாம்டா இருடா.
பிடிக்க மாட்டோமா? இந்தா பாரு, மறுபடியும் பாரு,
நவுந்துக்கா.
இங்க வாடா, என்கிட்ட வாடா தெரியுதுடா, வாடா என்கிட்ட தெரியுது.
மறுபடியும் ஊத்துறா மேலு.
சின்ன மீன்லாம் நிறைய இருக்குதுடா புதுசு.
ஏய் எடுத்து எல்லாம் போட குண்டாவளியா எல்லா மீனையும்.
எடுத்து போட மாட்டேங்கிறான்டா புதுசா.
ம்.
ஏய் நவுந்துக்கடா. பாரு எந்த சின்ன மீன் இருக்குதுன்னு. இந்தா
நீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து வந்து எடுத்துக்கோ.
பஸ்ல இருந்து எடுத்து போடுறதுடா.
ஏய் இந்தா, சரி பிடி, நான் மீன்லாம் பிடிச்சி மேலே போகிறேன். போடோ பிடிக்கிறியா?
விஜயகண்ணா இதில் வீடியோ எடுப்பா.
நவுந்துக்கா. அதெல்லாம் எடுத்து போடு.
டேய்
அப்புறம் பாரு நானும் ப்ரோ நவுந்துங்கோ.
நான் பிடிச்சிருவேன். அப்படியே ரெண்டு பேரும் விழுந்து போயிடலாம் சேர்த்துல.
பாருங்க, தண்ணியெல்லாம் வடிச்சாச்சு. இப்போ மீன் எடுத்து போடுறோம். காட்டுறாங்க காட்டுறாங்க.
குத்துதுரா போயிடும் இதுயா.
ஏய் ஜூஸ்டா சரக்குடா.
இப்போ பிடிக்கிறேன் பாரு.
ஜம்முன்னு உட்காந்தாச்சு.
காட்டு.
இப்படி எடு.
எடுத்து போடுறோம்.
மீனவர்.
தோண்டி எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டா.
எடுத்துடு.
எங்கே எடுக்கிறது? இப்படி எடுக்க முடியாதா?
வர அங்க இருக்குது.
அத்தனை மேலேருந்து இழுக்கிறேன்.
ஆ அசாம் ஏறா.
அதான் முள்ள செருப்பு போறாங்க.
சின்னது பெருசு தாங்க போகுது.
டேய் டேய் யா
எட்ரா
எப்படி மேலே
வீட்டுக்கு போ. செருப்பட்டி எவ்வளோ எவ்வளோன்னு தெரியல. போ வீட்டுக்கு போ சாமி.
நேற்று வந்து
போ சாமி.
செருப்புடா.
அவனுக்கு தான் அங்க ரெண்டு.
யாருது? யாரு தான் நான் உனக்கு கொடுத்தான்ல, எடுத்து போடுறா. டேய் எடுத்து போடு, எடுத்து போடு. அவன் அவர் எடு, எப்படி எப்படி எடுத்து.
ம்
கிடாக்குது
இன்னொன்னுங்க எடுத்து நாலு நாச்சு போடு.
மேலே போய்
செருப்புலேயே அட்டியா வருது.
நான் இருந்தா நானா
எப்படியும் சேத்துல ஒதுங்கிச்சு போயிடும்.
உள்ளுக்குதா?
ம்.
இந்த இடத்துல நான் வெந்தயம் மேல ஒண்ணு இருக்குது.
கழுவிட்டு கழுவி போடு. அதான் ஒருத்தர் கை வச்சுடு.
எடுத்துடு.
ம் கேட்ச் மீன் பிடிப்பாங்களா? முள்ளு குத்தி போடாது.
அவன் பிடிக்கல, கட்டிட்டே வந்துச்சு. அவன் பிடின்னு விட்டான்.
நான் செய்வேன் வச்சேன்.
கொஞ்சம் போய் கடிச்சிருக்கணும்.
இதுக்கு தானே நம்ம பசங்க வீடியோ எடுக்கும் போதே சொல்லாங்க.
அது டக்குன்னு ஞாபகமே வரணும்.
அவன் சும்மா பேட்ச மாட்டான்.
ஒரு 20 அந்த ஆண்டிப்பட்டி கனவு காலத்தில் வரும்ல, ஏண்டா அச்சு செட்டு குறை இருக்குமா?
ம். ம்.
எப்படின்னு தெரியல. ம் ம்
ஹலோ, சொல்லுறது ராசா, இது நம்ம ஊர்லேயே மேட்ச் அடிக்கிறாங்க கேட்டதுக்கு, இதெல்லாம் நம்ம ஊர்லேயே அடிக்கிறோம்ல, அதுதான் அப்படின்னாங்க.
ஆ சரி.
சேத்துல படுத்துட்டு இருடி தாய் பையன் ஜிலேபி தான்.
மினிமம் ஒரு 4 வரும்னு நினைக்கிறேன். நான் கேட்டு பார்க்குறேன். இப்போ இந்த வாரம் மேட்ச் நம்மளுக்கு, அடுத்த வாரம் இப்போ 10, 11. ம் தூத்துக்குடியில் இருக்கிறியா?
காட்டு மீன்.
ஏன் என்ன விலங்கா?
ம்.
ம் ஆமாம்.
இதான ஏத்தாள். ஐயா
எங்க மீன் காட்டு.
ம் சரி சரி.
சரி, எடுத்து போடுறான். செருப்புக்காரன் எடுத்து போடு.
கையெல்லாம் குத்தி போச்சுண்ணா, அப்பா வலிக்குதுண்ணா. காலு கையெல்லாம் குத்தி போச்சு.
காட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஒரு 15வது மீன் பிடிச்சிட்டோம். பாஞ்சிக்குமாடா?
ஆ வந்து கையை விட்டு போய் ஐயோ.
அது எப்படி
முள்ளான முள்ளு இருக்குதுடா.
பார்த்து.
இருக்குடா.
ஆ
அதன் போய் அந்த முள்ளெல்லாம் முதல்ல ஏறா பார்த்து.
அப்பா முள்ளு எக்கச்சக்கமாக இருக்குடா.
கீழே இங்கே என்னமா இருக்குது மீன்?
என்னது மீன்லாம் இருக்குதுடா.
காட்டு. ஆ ம். காட்டு.
சரியான வேட்டை தான் விடு.
ம். இது எடுத்தியா?
2 கிலோ 3 கிலோ
சரியான வேட்டையா?
3 கிலோ பக்கம் வந்துடும்.
ம். உனக்கு வேணுமா மீன் வீட்டுக்கு?
முன்னுக்காரு கொடுக்குமா?
நாளை நாளைக்கு பள்ளிக்கூடம்.
எடுத்து போடா.
சரி சரி,
எங்கே போகுது ஒரு கருமம்.
அது அப்புறம் எடுத்துக்கலாம். வேறு பேண்டி நாசுக்கு இது பண்ணி பிடிச்சி.
சாமி கொத்து கொத்தா வெட்டி போட்டு வச்சுக்கிறானு கூட.
ஃபோன்னா ஆ ஃபோன் யூஸ் பண்ணிட்டா இல்லை?
ம்
ஞாபகம் முள்ளு
ம். அந்த குறவையர்றா.
தெரியாது தானே.
விட்றாதான் அங்கே இருக்குதுடா.
என்ன குச்சிக்கு தான் ஏற்றி அழகா தட்டி விடுவான் சைடு ஊத்தும்.
ஏ இறாங்க, நிக்கிறதுக்கே என்னால முடியல.
பார்த்துல.
முள்ளான முள்ளுக்குது போடா.
ம்.
ஓய்.
இந்தா புடி வரிசையா.
காட்டு. ஆ.
எடுறா.
அப்படியே வரிசையா பிடிச்சிக்க போடா.
வச்சு எடுத்து போடுவோம்.
இங்கே எடுத்துக்க.
ம்.
இது பாத்துறோம்.
ஏய் இருக்குடி.
ஒழுங்கா இல்லையா?
நான் யாரா பார்த்தேன்னா
சிரமம் ஒன்று எப்படி இருக்குது? ம்.
ஒவ்வொரு குண்டான சாமி
அங்கேயே இருக்குதெல்லாம்
நம்பி போச்சு.
இருக்குதுடா, கொச கொசான்னு இருக்குதுடா.
சரிங்க, எத்தனை என்ன தண்ணி புடிச்சையா?
காட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாரு பாபு, இந்த இடத்துல
இருடா. ரொம்ப இதாகிறா கூட முள்ளெல்லாம் ஏற்று ஏற்று.
இன்னும் குறைக்கலாமா?
மீனுக்கு இதுரா போச்சு. இதெல்லாம் சேருதான்டா, தண்ணி குறைச்சாலும்
இன்னொரு 5 மீன் மாட்டுமாடா பெருசா?
தெரியல, பார்க்கலாம்.
இல்லைன்னா முள்ளு ஏறா பாப்ப.
ம்.
வேணாம், ஏதாவது பாத்தியா? நான் மட்டும் பார்க்கலாம்.
இரு, அப்படியே இரு.
இங்க வாடா காட்டுறேன்.
ஆ.
ரொம்ப தெரியும். அங்க இறங்க. இறங்கல, இறங்கி குமிஞ்சு போச்சு.
அதான் இது கொட்டாக்கண்ணா.
ஏய், டப்பா கழுவிட்டு தண்ணி கழுவிட்டு போ.
அண்ணா
அந்த போகிற
சரி, எங்கா கொண்டு போய் காமிங்க.
முள்ளு நிறைய இருந்துச்சுடா.
அதான் அந்த பெரிய மீன்.
இல்லை இல்லை, பெருசுக்குது.
என்னதான்.
அதுக்கு அந்தாண்ட போட்டு
இந்த மாதிரி நீ தான்டா மீனே புடிச்சின்னு இருக்க. நான் இது வந்து வீடியோ
ஏய், கை விட்றா.
அப்புறம் எடுத்துக்கலாம்.
டேய், இங்க இருக்கடா பூச்சி.
யா.
இப்படி உதிரிட்டு இதுல அதை எடுத்து போடுறான்.
ம்.
மீன் ஆசையிலே போச்சு.
ம்.
மீன் ஆசை.
ஆமாம், சேர் இல்லை. பாருங்க, ஏரி நம்பி அந்த குட்டையில் வந்து அதை, அதாவது தேங்கி தேங்கி நிற்கும்ல, அந்த குட்டையில் இருக்கிற இதை மட்டும் வடித்தோம். ஒரு 3 கிலோ மீன் இருக்கும். இப்போ இன்னும் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். சேத்துல நிறைய மீன் இருக்குது. பட் அந்த சேறு ஃபுல்லாக முள் அதிகமாக இருக்கிறதுனால பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் அந்த சேத்துக்குள்ளே பார்க்கறதுக்கு தான் சேறு இருக்கும். ஆனால் ஃபுல்லாக மீன் உள்ளே இருக்குது சேத்துக்குள்ளே.
ம்.
பெரிய மீனை பண்ணானா?
ம் ஜிலேபி ரெண்டு வந்துச்சு கடை போட.
பாபா
அவ எங்க மேலே வந்துச்சா?
ஏ அந்தாண்ட ஒன்று போடுறா.
நான் இங்கே ஒரு ஜிலேபி இருக்குதா?
மேலேயே தானே இருக்குது.
ம்
அது அப்புறம் பிடிச்சிக்கலாம்.
நான் பெருசு பிடிச்சி பண்ணா.
பெருசு பிடிச்சிக்கலாம்டா.
ஏடோ எடுத்து பிடிக்குதா?
ஆ
அதான் மாட்டிக்கிச்சா?
பிடிக்கிற பெருசு.
பாப்பா மாறிக்கிட்டே இருக்குங்க.
வாடா வாடா.
அவ்வளோதான்.
விஜயகாந்த் இது நல்லா கவரேஜ் பண்ண. சங்கர் உன் ஃபோன் எங்க?
இருக்குது என்னன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குது.
பாருங்க எடுத்து சொல்லுங்க. ஏய் எங்கடா அது?
ஓடிக்கிட்டே இருந்தா.
ஆ அங்கேயும் உன் காலுக்கிட்டே இருக்குது. அட்டி அப்பா காட்டுறா.
ஓய் சூப்பருங்க.
வாங்க காட்டு, தலையை காட்டு.
தலையே இருந்தாலும் விழுந்து போயிண்டா.
ம்
நான் இங்க மேல தூக்கி பண்றேன்.
ஏய் மேல தூக்கி போடாதடா.
விஜயகாந்த் இதை எடுத்துக்க, இது ஷார்ட்ஸ் எடு. சரி பாபா அப்படியே இரு.
ஏய் இந்த பூச்சி பூச்சி தண்ணியிலே அவன் இறங்கு இறங்கு.
நீ இறங்காம
அந்த குட்டையில போட்டுறானா?
ஏய் இறங்குடா.
என்ன
இரு பாபா ஒரு நிமிஷம்.
பெரிய எகா கண்ணுங்க. எத்தனை எகா கண்ணு பிடிச்சாச்சுங்க. வீடியோலாம் பாருங்க.
பாருங்க ஏரியில் குட்டையை வடித்து பிடிச்ச மீனை. இந்தா
வந்து போய் எகா கண்ணு நீ
போதுமா தூக்கி விடதா?
ஏய் இறடா, தண்ணியிலே இறங்குடா.
போட அந்தாண்ட போடணும், எடுத்துட்டு வந்துடுறேன். அந்தாண்ட போடணும். அண்ணா நீ போடணும்.
குட்டையில போட்டா
அண்ணா அண்ணா இங்க போடணும்.
அது அது ஆ முள்ளு முள்ளு
இந்த இதுல போடணும் அண்ணா. அவன் இதுல போடணும். எடுத்து அசாம.
இறங்கு போயா. ஏய்
பாபா தூக்கி போ.
எப்படி அங்கே போகுது?
இன்னும் கொஞ்சம் இறங்குடா.
பாபா காட்டு இன்னொரு வாட்டி.
நான் எப்படின்னா இறங்கு இறங்குன்னு இருக்கிறேன்.
இந்தா செருப்பு
இறங்கு இறங்கு.
ம்
இறங்கு போய் அப்படியே போடுறான்.
ஏ எகிரி குச்சிக்கிட்டா
இன்னும் ஏறான்.
நான் பாத்துக்கிறேன்.
அதான்
அண்ணா நீ தூக்கி மேலேயே பண்ண, நான் சொன்னா கேட்க மாட்டேங்குது இருந்தானே.
தூக்கி மேலே போட்டுரு.
ஆ
அதான் முள்ளு வெளியே சட்டக்குங்க.
பாபா இந்த மீன் பிடிச்சி விடு.
பாம்பு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பாம்பு நான் இதை தூக்கி அந்த வரமாட்டேன். அண்ணா நம்ம பாம்பு பிடிச்சாச்சு.
அதெல்லாம் போடுறான்.
இந்த மாதிரி ஒரு 10 மீன் இருந்தாலே பிடிக்கும்.
செம்ம.
டேய் எடுத்துடாத.
ஒரு ஆளுக்கு ஒன்று போதும்.
ஏய் இதை எடுத்துடா.
நல்லா
பாம்பு பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பேண்ட போடுறாடி
நீட்டாக போகலாம்.
வந்து பாம்பை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டிசைன் மாரி ஆகி போச்சு எல்லாம்.
பாம்பு ஃப்ரெண்ட்ஸ். பேசுறியா? கண்ணு பேசு. பாம்பு பிடிச்சாச்சு. நல்லா ஒரு 1.5 கிலோ பாம்பு.
இப்போல்லாம் இது சின்னது மீனாக தாங்க.
நான் குத்தி ஆகணும் அப்படின்னா.
எல்லாமே சேத்தலக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதான் நாட பாப்ப.
இருக்கு இருக்கு.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஏ பாபு அந்த முள்ளுக்கிட்ட இருக்குது பாரு.
ஏய்
எங்க?
முள்ளு சென்டரில்.
முதுகு தெரியுது.
ஆ முத்து. ஆ
டேய் இன்னொன்று தான் அதுக்கு அடியிலதா.
ஆ ம் நினைச்சுக்கிறத பாரு.
அவ்வளோதானா?
சரி வா, நான் உள்ள முள்ளெல்லாம் இருக்குதுண்ணா. சரி, நாங்கள் உள்ள வரட்டுமா?
டேய் செருப்பு எடுத்துக்கடா தம்பி. டேய்
நானே எங்க வச்சுட்டே இல்லையா? ஒன்று நிற்கிது.
சேத்துல இருக்குதா நல்லா அலசி பாத்துக்கடா.
நான் உள்ள போய் அலச போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பேச போகிறேன்.
ம் வதற.
நான் அங்க ஒன்று நிற்குதுண்ணா. அண்ணா அந்த கொத்துல இருக்குது பாரு ஒன்று.
எங்க அதான்
டேய் பெருசு உங்க
ஏன்டி இப்படி? ஆனா இங்க எடுத்துக்காக நான் திரும்ப
போடு போடு.
எகிரி புண்ணா சொன்னா கேளுண்ணா.
சரி அந்தாண்ட போ.
தண்ணி கம்மியாக ஊற்றுங்கடா.
நான் சொல்றேன்னா இல்லையா?
அதான்
டேய் தண்ணி பாதி தண்ணி கம்மியாக ஊற்றுறா.
தண்ணி கம்மியாக ஊற்றுங்கடா.
தண்ணி ஊத்து.
தண்ணி கம்மியாக ஊற்றி எப்படிங்க?
அவன் எல்லாத்தையும் ஊற்றி விடு.
நான் மாலை வச்சு எடுத்துக்கோங்க. மகேஷ்ண்ணா இது மீன்.
நான் எதுவுமே கேட்கலையே உங்கள்கிட்ட. இல்லை இப்போ கேட்டனான்னு தான் கேட்டேன்.
ஆ மண்ணுக்குள்ளே பூந்துக்குச்சு.
ஆ அந்த பேர் இருக்கிறது நான் பூந்துச்சுல அவத்தா அந்த மாதிரி
ம்
சரி, நீ உள்ள வந்து நான் இறங்கலையா?
பூந்து பூந்து வருது.
நான் எதுவுமே பண்ணல. நான் வீடு படிக்க போய்
ஒருத்தனும் மாறாது ஒருத்தனும் மாறாது.
நான் அவங்க கீழே போனேன். மீன் அடிக்க போறேன்.
நான் நிறைய
ம்
ஒரு 10 மீன் எடுத்து அதில் போடுறதா? இங்க பாரு எவ்வளோ மீன்.
இதுக்கு பாடுறா.
எங்கே இருக்குது பாரு செருப்பு.
இன்னும் ஆட்டம் ஆட்டுதுங்க. பார்த்து நான் செருப்புக்காக வரல, மீனுக்காக வந்தேன்.
ம்
போதுமா? இல்லை
இங்கடா நித்தி நிசாந்த் நீ மேலே வா. வா.
ம்
18 போகலாம் போட்ட மாச்சியோ.
ம்
சரி
போதுமா?
சின்ன பிள்ளைங்க
ம் இருக்குதா?
உட்காந்துட்டே சொட்ட
பார்க்குறேன்.
ம்.
இதை எடுத்துட்டு போயிடுற செருப்பை.
போடுற போடுற இருக்குடா, பெருசு இருக்குடா.
ஐயா செருப்பு எடுத்துட்டு போ.
விட்றா விட்றா போண்டா விட்றா.
நான் இருந்தா அங்க அந்த மீன் செத்து
அவன்
உனக்கு ரெண்டு பேரும் அடிப்படிச்சு ஆகும்.
சும்மா பிரவீன் பிடிச்சி அடிச்சுட்டு ஓடி போயிட்டான்னு என்ன பண்ணுவான்? அந்த வடிவேல ஒருத்தன் கிண்டல் பண்ணுவான்.
இன்னும் இருக்கா என்ன பாப்பு?
அதான் பார்த்துட்டு இருந்தாலும் இது எப்படினாலும் அலம்பும். இந்த சேத்துக்குள்ள இருக்கிறதுனால போய்ட அசைய மாட்டேங்குதுடா மீன். அத்தை எப்படி இருந்தாலும் இன்னொரு விறா இருக்குமான்னு ஒரு டவுட்டா இருக்கு.
உள்ள எடுத்து தான் பார்க்கறேன்.
விரால் கண்.
அந்த மாதிரி இடத்துல ஜிலேபி மாட்டிக்கின்னு வச்சுக்க வர
குத்தி போத்தது.
அங்கேயும் இருக்குது மீன்.
உள்ளார அந்த விராகன் எப்படி இருந்துச்சு மேலே அந்த மாதிரி இல்லை அவ்வளோதான் கட் பண்ணிக்க.
கட் பண்ணி பார்ப்பேன் நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் வடிச்சாச்சு. Okay bye.
என்னடா மீன் இந்த பாரு பாரு குட்டி இருக்குது.
ஆ புள்ள புள்ள நல்லா இருக்கு.
எங்க பிடிக்கிறதா? மேலே ஒன்று இருக்குது, அதை இன்னொன்று தண்ணி விளக்குது.
சரி தள்ளி சேர்ந்து எப்போன்னு நான் பூச்சி போயேன். எனக்கு
எப்படா பிடிக்கிறது? தீந்துச்சு.
அவங்க குத்திக்கு போய் பின்னாடி தள்ளி முத்து செய்த நான் பூச்சி போய்.